முதல்ல மேசராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த தடவை 11ஆம் இடத்துல உங்களுடைய லாபஸ்தானத்தில் சனியோடையும் சுக்கிர பகவானோடையும் இருக்காங்க. இது எல்லாமே என்னென்னா உங்களுடைய அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இது இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே இந்த வாரம் ரொம்ப நாளாக நீங்கள் நினச்ச காரியங்கள் நடக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் ஆசைப்பட்ட காரியங்கள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள், உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கத்துக்கான சூழ்நிலைகள், இதையெல்லாம் இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உருவாக்குவார். அவருமே தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால துணிஞ்சு இந்த வாரத்தில் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பக்கம் உங்களுக்கு அதனால் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இருந்தால் கூட எப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஃபைனான்சியலாக பெரிய போராட்டம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு நல்லதொரு வருமானம், சம்பாத்தியங்கள் இந்த வாரம் இருக்குன்னு தான் சொல்லணும். ஆக நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை இந்த வாரம் நீங்கள் எதுலையாவது முதலீடு பண்ணுறதாக இருந்தால் பண்ணுங்கள். இந்த வாரம் பார்த்திங்கன்னா மாசி மாதமும் தமிழ் பங்குனி மாதமும் கலந்து வரும். பங்குனியில் எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமானா பண்ணக்கூடாதுன்னு இல்லை, உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து செய்யுங்க. அதோட நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த விலை கிடைக்கும். உங்களுடைய காதல் விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான சூழ்நிலைகள் உருவாகும். அதோட நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னாலும் அதுவுமே நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது சுமார் வேலை இருக்குது, வருமானங்கள் இருக்குது, பட் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் வேலையை பொறுத்த வரைக்கும் பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் பாருங்கள். நீங்கள் வேலையில் ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்க அல்லது இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த வாரம் அதற்கான சோர்சஸ் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது படிக்கணும், தாராளமாக படிங்க. அதுலேயும் வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ போகிறவங்க, ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இந்த வாரம் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த வாரம் வரும். அதற்கான வாய்ப்புகளும் கிரக ரீதியாக உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு செலவினங்களும் இந்த வாரம் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே இந்த வாரம் சுமாராகவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரம் நீங்கள் சிவ வழிபாடும் துர்க்கையுடைய தரிசனத்தையும் பண்ணிட்டு வாங்க. ஏற்ற முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.